ஆமா, அது என்ன இங்க டொப்பு டொப்புன்னு சவுண்ட் கேட்டு கிடக்கு? என்ன இது? என் மருமக துணி துவைக்காளா? என்ன நடக்குது இங்க? என் மருமகளா இப்படி துணியை துவைச்சுக்கிட்டு இருக்கா? என்னால நம்பவே முடியலையே. என் ரெண்டு கண்ணால பாக்கதெல்லாம் கனவா இல்லனா நிஜமா? கடவுளே, என்ன நடக்குது இங்க? எட்டே, என்ன இந்த பக்கம்? மருமகள, ஏன் மருமகள இப்படி கிடந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு கிடக்கா? எட்டு, துணியெல்லாம் அழுக்கா கிடந்தா துவைச்சு தானே உடுத்தணும், அதனாலதான் துவைச்சிக்கிட்டு இருக்கேன். மருமகள, அதான் நம்ம வீட்ல வாஷிங் மிஷின் இருக்குல, அதுல போட்டு துவைச்சுக்கிட வேண்டியதுதானே? எட்டி, வாஷிங் மிஷின் எல்லாம் சும்மா ஒரு சோக்கு தான், அதுல என்ன அழுக்கா போகுது? இப்படி துணியில சோப்பெல்லாம் போட்டு இப்படி கல்லுல வச்சு துணிய நங்கு நங்குன்னு துவைச்சோன்னு வச்சுக்கிடுங்க, அழுக்கெல்லாம் போய் துணி பளிச்சுன்னு ஆயிருமுதே. எட்டே, கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிடுங்க, அப்புறம் சோப்பு தண்ணி எல்லாம் உங்க மேல தெரிக்கும். ஆஹா, என் மருமவளா இப்படி பேசுறதுன்னு என்னால நம்பவே முடியல. நம்பிதான்டே ஆகணும், நம்பிக்கைதான் வாழ்க்கை. அம்மா வீட்டுக்கு ஒரு வாரம் போயிட்டு வந்தா எப்படி மாறிட்டா, என்னால நம்பவே முடியல. ஆனாலும் நம்பித்தானே ஆகணும். இது சொல்லுறம்லாத்தே, தள்ளி நின்னுக்கிடுங்க, அப்புறம் சோப்பு தண்ணி எல்லாம் உங்க மேல தெரிக்கும். மருமகள, நான் வேணா துணியை அலசி காய போடட்டா? இங்க பாருங்க தே, மருமவனு நான் இருக்கும்போது நீங்க ஒரு வேலையும் பார்க்க கூடாது. அதான் நான் ஏற்கனவே சொன்னோம்ல, இந்த வீட்டை நான் பொறுப்பா நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு. நீங்க ஓரமா போய் உட்கார்ந்து வேடிக்கை மட்டும் பாருங்க. இது வேணும்னா ஒரு கப் டீ போட்டு கொண்டு வரட்டா? இல்ல மருமகள, பரவாயில்ல, நான் டீ அப்புறமா குடிச்சுக்கிடுவேன். சரிங்க தே, ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பொறுத்துக்கிடுங்க, நான் எல்லா துணியும் துவைச்சு காய போட்டுருவேன். அப்புறமா வந்து உங்களுக்கு மசாலா டீ போட்டு தரேன் என்ன? சரி மருமகள. ச்சே, இப்படி ஒரு பாசமான பொறுப்பான மருமக கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு பணம் கொடுத்து வச்சிருக்கேன். ஒரு நிமிஷத்துல என் மருமகளை பத்தி தப்பாலா நினைச்சிட்டேன். எவ்வளவு பொறுப்பா இருக்கா, அதே மாதிரி என் மேல எவ்வளவு பாசமா இருக்கா. இந்த ஊர்லயே எங்களை மாதிரி மாமியார் மருமகன்னு எந்த வீட்லயுமே இருக்க மாட்டாவோ.
வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே. இப்படியா பொண்டாட்டி மிதிச்சு தள்ளி போட்டு போயிட்டாளே. என்னப்பா ஈசி சேர்ல படுத்திருக்க மாதிரி படுத்திருக்க? வந்துட்டியா ரமேஷ்? என்னல என்ன பார்த்தா ஈசி சேர்ல படுத்திருக்க மாதிரியே இருக்கு. ஆமாப்பா, அப்படிதானே படுத்திருக்குதியே. போல நீ வேற வெந்த புண்ணுல வேலை பாச்சாத. உங்க அம்மா என்ன மிதிச்சு தள்ளிட்டு போயிட்டால, அதான் எந்திரிக்க கழியாம கிடக்கு. என்னப்பா சொல்லுத? ஆமல, உங்க அம்மா மிதிச்சு தள்ளி போட்டால, அதான் சோபால எந்திரிக்க கழியாம கிடக்கு. கொஞ்சம் என்ன எழுப்பி விடுமாக்கா. எப்பா மெதுவா. ஆ அப்படிதான் எந்திரிங்கப்பா. எப்பா குறுக்கெலும்பெல்லாம் எதெல்லாம் கலந்து போய் கிடக்குன்னு தெரியல, டாக்டர் கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும்.
என்ன மக்கா என்னாச்சு இப்படி கதறிட்டு கிடக்கா? நான் என்னப்பா செய்ய, நம்ம ரெண்டு பேருக்கும் நேரம் ஒரே மாதிரி தான் இருக்கு. என்ன மக்கா சொல்லுதா, நம்ம ரெண்டு பேருக்கும் நேரம் ஒரே மாதிரி இருக்கா? ஆமாப்பா, நீ இவ்வளவு நேரமா அம்மா கிட்ட அடி வாங்கி எந்திரிக்க முடியாம கிடந்த, இதே மாதிரி தான்ப்பா எனக்கும் கொஞ்ச நேரத்துல சோதனை வரப்போகுது. என்ன மக்கா சொல்லுதா? ஆமாப்பா, என் ஃப்ரெண்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டா. அவன் தங்கச்சியை இன்னும் ஒரு வாரம் வீட்லயே வச்சுக்கிட்டுதேன்னு சொன்னான்ப்பா என்கிட்ட. ஆனா அந்த நம்பிக்கை துரோகி என்கிட்ட பிரியாணி பார்சலையும் வாங்கிக்கிட்டு அவன் தங்கச்சியும் வேனை ஏத்தி இங்க நம்ம வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாப்பா, அனுப்பி விட்டுட்டா. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் பொண்டாட்டி அதான் உன் மருமவ நம்ம வீட்டுக்கு வர போறாப்பா. உன்ன மாதிரியே நானும் ஈஸி சேர்ல படுத்து கிடந்த மாதிரியே கிடக்க போறேன். அதை நினைச்சாதான்ப்பா என் மனசு தாங்க மாட்டேங்குது. இங்க பாரு ரமேஷ், நம்ம தலையில எழுதுனது அவ்வளவுதான். அதை நினைச்செல்லாம் இனி வருத்தப்படாத. உன் பொண்டாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல வர போறா இல்ல, ஏற்கனவே அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா. என்னப்பா சொல்லுதா, என் பொண்டாட்டி வீட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாளா? ஆமல, மருமவ அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டா. அதனாலதான் என் பொண்டாட்டி கிட்ட அடி வாங்கி எந்திரிக்க முடியாம கிடந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடுக்காலையில பாத்திரம் உருட்டுற சவுண்டு கேட்டுச்சு மக்கா. இப்போ போற வாசல்ல தம்மு தும்முன்னு ஏதோ சவுண்டு கேக்கு. அப்பா, அப்படின்னா என் பொண்டாட்டி வந்த வேலைய ஆரம்பிச்சுட்டான்னு நினைக்கேன். புறவாசல்ல என் பொண்டாட்டியும் உன் பொண்டாட்டியும் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காவோன்னு நினைக்கேன். ஐயோ, என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டா. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ. எங்க அம்மைக்கும் என் பொண்டாட்டிக்கும் நடக்கப்பட்ட சண்டையை தீர்த்து வைக்கிறதுலயே என் காலமே கழிஞ்சு போயிரும் போலுக்க. எம்மா, என்ன நடக்குது இங்க?
பாரு ரமேஷ், முழுசா என் மருமவளா மாறின உன் பொண்டாட்டிய பாரு. பாத்தியால என் மருமவ எவ்வளவு அழகா துணி துவைக்கான்னு.
எம்மா, இது நம்புற மாதிரி இல்லையே.
நம்பல, நம்பிக்கைதான் வாழ்க்கை. சும்மா என் மருமவள சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காத.
எம்மா, அவ துணி துவைக்கிறத பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா தோணுது?
உனக்கு என்னல தோணுது? யாஹூ!
எம்மா, என் பொண்டாட்டி துணியை துவைக்க மாதிரி தெரியல, என்னையே கல்லுல போட்டு துவ துவன்னு துவைச்சு எடுக்க மாதிரிலாம் தெரியுது.
போல, சும்மா இருல. உனக்கு எப்பவுமே காமெடி தான்.
எம்மா, என்ன போட்டு துவைச்சு எடுக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா காமெடி பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
இல்ல, அப்படியெல்லாம் என் மருமவ பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்காத. என் மருமவ நல்லா திருந்திட்டா. அதான் சொல்லுதம்ல, உன் பொண்டாட்டி எனக்கு நல்ல மருமகளா மாறிட்டால. எத்தி, துணி எல்லாம் துவைச்சு முடிச்சிட்டேன். ஆ சரி மருமவள, நீ போய் ரெஸ்ட் எடு, நான் வேணா துணி எல்லாத்தையும் காய போட்டுட்டு வரேன். வேண்டாம் தே, என் கடமையை நான் செய்யும் போது நீங்க தடுக்காதீங்க.
எங்க ஆபீஸ்ல இருந்து வந்துட்டீங்களா? பாத்தியால என் மருமவ எவ்வளவு சிரிச்ச முகத்தோட உன்கிட்ட கேக்கான்னு.
ஆமாம்மா, இந்த சிரிச்ச முகத்தை கல்யாணத்துக்கு அப்புறம் இப்பதாம்மா நான் பாக்கேன். எப்பா, நான் சொன்ன மாதிரி என் ஃப்ரெண்டு எனக்கு துரோகம் பண்ணல. தங்கச்சிக்கு நல்ல புத்தி மதிய சொல்லிதான்ப்பா அங்க நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கான்.
ஏத்தே, நீங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் உட்காருங்க, நான் இப்ப வாரேன். பாத்தியால எனக்கு எவ்வளவு நல்ல மருமவ கிடைச்சிருக்கான்னு.
ஆமாம்மா, எனக்கு இப்பதான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. எப்பா, என் பொண்டாட்டி சொல்லிட்டா, வாங்க நாம எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் உட்காருவோம்.
என்னத்தே எல்லாரும் என்னையே பாத்துக்கிட்டு இருக்குதிய? உங்க எல்லாருக்கும் பிடிக்குமேன்னு தான் இவ்வளவு சாப்பாடையும் வாங்கிட்டு வந்தேன். என் கையால உங்க மூணு பேருக்கும் சமைச்சு தரணும்னு எனக்கு ஆசைதான் தே. ஆனா நான் இப்ப வந்ததே லேட் ஆயிட்டு பத்தியல. இனிமேல சமைச்சு கொடுத்தா நேரமாயிரும். அதனாலதான் வர வழியிலேயே கடையிலேயே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன் தே.
மருமவள, எனக்கு பிடிச்ச பொரிச்ச மீனெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிய.
ஆமா மாமா, உங்க மூணு பேருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதையெல்லாம் நான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா சாப்பிடுங்க. ஏங்க நீங்களும் சாப்பிடுங்க, என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க.
மேனு, நீ உட்காரு, நம்ம நாலு பேரும் சேர்ந்தே சாப்பிடுவோம்.
எனக்கு இப்ப வயிறு பசிக்கலங்க, நீங்க மூணு பேரும் சாப்பிடுங்க. அத பார்த்தாலே எனக்கு மனசெல்லாம் நிறைஞ்சு போயிரும். இப்படி ஒரு மருமவளா என் கடவுளையே நான் நினைச்சே பார்க்கல. எத்தே சாப்பிடுங்க தே. பாரு மருமவளா, நாளைக்கு காலையிலேயே பக்கத்து வீட்டுக்காரி, எய்த்து வீட்டுக்காரி எல்லாரும் உன்னை பத்தி தான் புகழ்ந்து பேச போறாவோ. அந்த அளவுக்கு நான் உன்னை பத்தி புகழ்ந்து சொல்ல போறேன் பாரு.
ஏம்மா, அப்படி எல்லாம் போய் எல்லார் வீட்லயும் சொல்லி வைக்காத. அப்புறம் நம்ம குடும்பத்தை பார்த்து எல்லாரும் கண்ணு வைக்கலாம் செய்வாவோ.
ஆமா மக்கா, அதுவும் சரிதான். இருந்தாலும் என்னால மருமவள புகழ்ந்து யார்கிட்டயும் சொல்லாம இருக்க முடியாதுல. பக்கத்து வீட்டு ராணி கிட்ட மட்டும் நான் எப்படியாவது சொல்லியே தீருவேன். அவ அவ மருமவளை பத்தி என்கிட்ட எப்படியெல்லாம் பீத்திட்டு கிடந்தா தெரியுமா? குடிக்கிறது கஞ்சி, ஆனா என்னமோ மருமவ பிரியாணி செஞ்சு கொடுக்க மாதிரி புகழ்ந்து தள்ளுவா. இப்ப பாருல, என் மருமவ எனக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு. நம்ம மூணு பேருக்கும் என்னென்ன பிடிக்கும்னு அவ தெரிஞ்சு வச்சிருக்காள. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கா பாரு.
ஏன் பொண்டாட்டியா கொக்காவா? சரிம்மா, நிம்மதியா சாப்பிடுங்க.
ஆ சரி மக்கா, நீயும் சாப்பிடு. அப்பாடா, எல்லாரும் நல்லா மூக்கு முட்டை தின்னுகிட்டு இருக்காவோ. தின்னுங்க தின்னுங்க. ஒரே நாள்ல இவங்க மூணு பேரையும் எனக்கு சாதகமா எப்படி மாத்திட்டேன். எல்லாம் என் திறமை. இனி நீங்க உங்க வேலையை பாருங்க, என் வேலையை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துட்டு. எத்தே, என்ன மருமவள சாப்பிடுதியா? இல்ல தே, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிடுதேன். எத்தே, உங்க ரூம்ல சேர்ல நிறைய துவைச்ச துணி எல்லாம் அப்படியே அள்ளி கொண்டு போட்டிருக்கீல. மருமவள, அந்த துணி எல்லாம் நேத்துக்கு துவைச்சதுதான். அப்படியே மடிக்கிறதுக்கு மாச்சப்பட்டு அப்படியே போட்டு வச்சிருக்கேன் பாத்துக்க.
கவலைய விடுங்க தே, அதான் நான் இருக்கம்ல. பீரோ சாவியை மட்டும் தாங்கத்தே, நான் எல்லா துணியையும் நீங்க சாப்பிட்டு வர்றதுக்குள்ள அவ்வளத்தையும் மடிச்சு சூப்பரா வச்சிருவேன். அப்படியே சொல்லுங்க. நானும் வரணும் மருமகளே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து துணியை மடிப்போம். எத்தே, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க பொறுமையா இருந்து நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிடுவேன்.
ஏம்மா, அதான் என் பொண்டாட்டி சொல்லுதா இல்ல, நீ நல்லா சாப்பிடுமா. பீர சாவியை அவ கையில கொடு, அவ அவளை துணியை மடிச்சு ஒழுங்கா எடுத்து வச்சிருவா.
ஆ சரி மக்கா. இந்த மருமகள பீரோ சாவி. ஆ சரிங்க தே. எத்தே, உங்களுக்கு இடியாப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும் ரொம்ப பிடிக்கும்ல? <laughs> ஆமா மருமகள, எனக்கு தான் இடியாப்பம்னா ரொம்ப பிடிக்குமே.
மருமவள, எனக்கோ இடியாப்பமும் தேங்காய் பால்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி மாமா. எத்தே, உங்களுக்கு இடியாப்பம் பிடிக்கும்னு எனக்கு தெரியும் தே. அதனால தான் வீட்ல இருந்து வரும்போதே இடியாப்பத்துக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணியே கொண்டுட்டு வந்திருக்கேன். <laughs> நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு இடியாப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும். ஆமா, உங்களுக்கு இடியாப்பமும் தேங்காய் பாலும். ஆ சரி மருமகளே, சாப்பிடுங்க தே. நான் துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு வரேன். ஆ சரி மருமகளே. ச்சே, எனக்கு ஒரு மவ இருந்தா கூட இந்த அளவுக்கு என்ன நல்லபடியா பாத்துக்கிட மாட்டா. என் மருமவ என்ன தங்க தட்டுல வச்சு தாங்கு தாங்குன்னா தாங்குதா. நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான் நான். நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான் நான். எங்க இருக்கு எங்க இருக்கு நாம தேடி வந்த பொருள் எங்க இருக்கு? இங்கே இல்லையே. எங்க அத்தை எங்கதான் ஒளிச்சு வச்சிருக்காவளோ. அத நான் இன்னைக்கு கண்டுபிடிக்காம விட மாட்டோம்ல, அதுக்காக தானே வந்திருக்கேன். சட்டை பாக்கெட்டுக்குள்ள எங்கேயாவது இருக்கா? ச்சே, இங்கேயும் இல்லையே. இந்த துணிக்கு இடையிலயும் இல்ல. அப்ப எங்கதான் எங்க அத்தை ஒளிச்சு வச்சிருக்காவோ? மருமவ துணியை மடிக்காம என்ன பண்ணிட்டு கிடக்கா? மருமவள, ஏ மருமவள, என்னத்தே சேர்ல கிடக்கப்பட்ட துணி எல்லாத்தையும் மடிச்சு வைக்கேன்டேன்னு சொன்னா ரெண்டு சேர்லயும் துணி கிடக்கு. நீ அங்க என்ன மருமவள பீரோல தேடிக்கிட்டு இருக்கா? எத்தே, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு தான் தேடிக்கிட்டு இருக்கேன். என்ன மருமவள சொல்லுதா, எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கா? ஆமாத்தே, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். என்ன விஷயம் மருமவள? உங்களுக்கு போன வாரம் குலுக்கல் சீட்டுல பத்து லட்சம் ரூபாய் பிரைஸ் அடிச்சிருக்காம. என்னது பத்து லட்சமா? ஆமாத்தே, உங்களுக்கு தான் பத்து லட்சம் ரூபாய் பிரைஸ் அடிச்சிருக்கலாம். அந்த பணத்தை எல்லாம் நாளைக்கு தானே தாராங்களா? வெயில்ல தான் என்ன ஹானு கொளுத்து கொளுத்துன்னு போட்டு கொளுத்தி எடுக்கு. இந்த வயசான காலத்துல நீங்க அங்கேயும் இங்கேயுமா வெயில்ல அலையாண்டாம்லத்தே. அந்த சீட்டை இப்ப என்கிட்ட கொடுத்தேன்னா அதை கொண்டுட்டு போய் கொடுத்து ரூபாயை வாங்கிடலாம்ல. உடனே அப்படியே கையோட என் அக்கௌண்ட்லயே போட்டுட்டு வந்துருவோம்லத்தே. அதுக்கு தான் அந்த சீட்டை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். மருமகளே, நீ நல்லா தானே இருக்க, இப்ப ஏன் இப்படி உளறிட்டு கிடக்கா? அந்த சீட்டை கொஞ்சம் எடுத்து தாங்கத்தே. காலையில கொஞ்சம் நீங்க எந்திரிக்கிறதுக்கு நேரம் ஆயிட்டுனா நான் சீக்கிரம் போயிட்டு வந்துருவோம் பாத்தியா, அதுக்கு தான் கேக்கேன். ஆமா, ஏன் மருமவ ஏன் இப்படி உளறிட்டு கிடக்கா? பத்து லட்சம் ரூபாய் சீட்டா, குலுக்கல் சீட்டா. ஐயோ, அந்த வயலட் கலர் துணிக்கு இடையில எல்லாத்தையும் வச்சிருக்கிறியா? நானும் இவ்வளவு நேரம் தேடுனேனா எனக்கு கிடைக்கலையா? இப்பதானே புரியுது என் மருமவ என்னத்துக்கு மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தான்னு. பத்து லட்சம் ரூபாய் பிரைஸ் கிடைச்சிருக்குன்னு எவ்வளவோ கொளுத்தி விட்டுருக்கா. அதை நம்பிக்கிட்டு இங்க வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு கிடக்கா. எப்படி சாமர்த்தியம் என் மருமவளுக்கு. இவ மருமவனா நான் மாமியார். அதான் துணியை மடிச்சு வைக்கேன்னு பீரோ சாவியை தாங்கட்டேன்னு கேட்டாலோ. இந்த மருமவள வாங்கிக்க. இதுதான் அந்த குலுக்கல் சீட்டு. என்ன இது? ஜனவரி மாசம் முன்னூத்தி ஐம்பது ரூபா, பிப்ரவரி மாசம் இருநூத்தி ஐம்பது ரூபா, மார்ச் மாசம் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயா? மருமவள, இது நம்ம பக்கத்து தெருவுல சங்கரனே மளிகை கடை வச்சிருக்கோம்ல, அந்த கடையில நம்ம அக்கவுண்ட் வச்சிருக்கோம்ல, அந்த பேப்பர் தான் இது. மூணு மாசம் கொடுக்க வேண்டிய பாக்கி தான் இதுல எழுதி வச்சிருக்கு. இது அப்படின்னா குலுக்கல் சீட்டு? இதையே குலுக்கி போட்டு எடுத்துக்க, எந்த மாசம் ரூபா கட்டலாம்னு. யாரோ எனக்கு பிரைஸ் அடிச்சிருக்குன்னு உன் காதுல பூவை சுத்தி விட்டுருக்காவோ. அப்படின்னா உங்களுக்கு குலுக்கல் சீட்டுல பிரைஸ் எல்லாம் அடிக்கலையா? ஆமா, காதுல சுத்தின பூவெல்லாம் காஞ்சி கிடக்கு, எடுத்து தூர போடு. பேப்பர் அப்படியே பாத்துக்கிட்டு நிக்காத, சேர்ல கிடக்கப்பட்ட எல்லா துணியையும் மடிச்சு வை. அதான் நான் பார்த்தேன், என் மருமவ திடீர்னு எல்லாரும் மேல அக்கறையா இருக்காளேன்னு நினைச்சேன். ஐயோ, அப்படின்னா நான் ஏமாந்து போயிட்டேனா? இதுக்கா நான் கூணும் குறுக்கும் ஒடிற அளவுக்கு வீட்டுல வேலைய பார்த்தேன். மரகதக்கா, கடைசியில நீங்களும் என்கிட்ட போய் சொல்லி ஏமாத்திட்டேளே.